இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, எப்படியாச்சும் பாத்ரூம கழுவிடணும். எம்மாடி, என்னது இது?
குற்றால அருவியிலே குளிச்சது போல் இருந்துச்சா?
இங்க என்னதான் நடக்குது?
எப்பா ஏய், குளிச்சிட்டு இருக்கோம்ல, கதவை தட்டிட்டு உள்ள வரக்கூடாது, டீசென்ட் இல்லையா?
யாது டீசண்டா?
அது சரி, முதுகெல்லாம் ரொம்ப பிச்சுக்குது, குளிக்கிற சாம்பு இருக்கா?
எலா, தண்ணி இல்லாத நேரத்துல மோட்டரை போட்டுட்டு சோற குளிச்சிட்டு சாம்பு இருக்கா பாம்பு இருக்கான்னா கேக்கா. இன்னும் மூணு நிமிஷத்துல நீங்க கிளம்பல, பிறகு நான் கிங் காங்கா மாறிடுவேன் பாத்துக்கங்க.
Friends, don't feel. Come on friends, நாம கடல்ல போய் குளிப்போம்.
இந்த ஆடு மாடெல்லாம் யாரு வீட்டுக்குள்ள விட்டது? சு சு ஏய் ஏய், அங்க என்ன நிக்கிய? வெளிய போங்க, வெளிய போங்க. போங்க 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 போங்க. எங்கேயும் நிக்க கூடாது, ஓட்டமா ஓடுங்க. இனி எங்க வீட்டு பக்கமா தலை வச்சு கூட படுக்க கூடாது. நினைச்சேன், அப்போ நீங்க தான் இந்த ஆடு மாடையெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டதா?
ஏய், உனக்கு எண்பது தைரியம் இருந்தா இந்த அக்கிஸ்டெல்லாம் திறந்து விட்டுருப்பா.
அக்யூஸ்டா? யாது ஒரு பெருச்சாளி, கோழி, மாடு, ஆடு இதெல்லாம் உங்களுக்கு அக்யூஸ்டா?
ஏய், விஷயம் தெரியாம பேசாத. அந்த மாடு இருக்குல்ல, அது பக்கத்து வயல்ல மேய்ஞ்சிருக்கு. அந்த கோழி இருக்குல்ல, அது பக்கத்து வீட்டுல கக்கா போட்டிருக்கு. அந்த ஆடு இருக்குல்ல, பக்கத்து வீட்டு முருங்கை மரத்தை மேய்ஞ்சிருக்கு. அந்த பெருச்சாளி இருக்குல்ல, பக்கத்து வீட்டு தக்காளியை கடிச்சு சாப்பிட்டுருக்கு. நான் கஷ்டப்பட்டு அந்த அக்யூஸ்ட் எல்லாம் பிடிச்சு வச்சா நீ சவுடார அதை திறந்தா விட்டுருக்க.
ஏ அம்மா, எத்தே நீங்க போலீஸா இல்ல மாட்டு டாக்டரா? போலீஸ்னா திருடனை பிடிப்பாவ, நீங்க என்னடான்னா கோழி ஆடு மாடுன்னு பிடிச்சு வச்சிருக்கீங்க.
ஏய், என்னடி ஊதுபத்தி சைக்கிள்ல வருது?
ஓஹோ, இதத்தான் சைக்கிள் ஊதுபத்தின்னு சொல்லுவாங்களா?
யமா, இங்க ராணி அம்மாங்கிறது யாருமா?
நான் தான் ராணி அம்மா, சொல்லுங்க.
யமா, உங்க பேருக்கு ஒரு போஸ்ட்ல லெட்டர் வந்திருக்குமா, இந்தாங்கம்மா வாங்கிக்கங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
அப்ப ஆட்டுமா, நான் வாரேன்.
யாரு லெட்டர் போட்டிருப்பா? என்ன இங்கிலீஷ்ல எழுதி வச்சிருக்காவ?
எத்தே, உங்களுக்கு தமிழே படிக்க தெரியாது, நீங்க எப்படி எத்தே இங்கிலீஷ் படிக்க போறீங்க?
ஏய், காட்டெருமை கடலை மிட்டாய் சாப்பிட்ட மாதிரி சிரிக்கியே, எங்க இந்த லெட்டரை நீ படிச்சு பாப்பா.
ஆ, அது அது வந்து
இந்த படி.
அத்தை, அது வந்து அது வந்து இந்த லெட்டர்ல என்ன எழுதி இருக்குன்னா, America, Antarctica, Africa, Africa, டென்டென்டிகா, கண்ணாடிக்கா, கண்ணாடிக்கா, ஏற்காடிக்கா, பட்டாடிக்கா, கன்னியாகுமரிடிக்கா, பத்திரகாளிடிக்கா, காலிடிக்கா, மாலிடிக்கா.
என்னத்தே, நான் இங்கிலீஷ்ல வாசிச்சது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? நீ படிச்சது இங்கிலீஷானே எனக்கு சந்தேகமா இருக்கு, இதுல புரிஞ்சிருச்சான்னு வேற கேக்கியா? சரி, இந்த லெட்டர்ல அப்படி என்னதான் எழுதி இருக்கு?
அது வந்து அது வந்து
நீ திருட்டு மொழி முழிக்கும் போதே தெரியுதுடி உனக்கும் படிக்க தெரியாதுன்னு.
ஆமா அத்தை.
வாயிலேயே வடை சொல்றத கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இன்னைக்குதான் மொத முறையா பார்க்கேன்.
மன்னிச்சுக்கோங்க அத்தை.
ஏ ஆண்டவா, இந்த லெட்டரை எனக்கு யாருதான் படிச்சு சொல்லுவா? யா சுக்கி, டாட்டாப்பா, நாளை சந்திப்போம், பாய்.
Ah, Chachaji Bumori, I'll see you tomorrow. Okay, take care. Bye. அதோ அண்ணா என் புள்ளையே வந்துட்டாளே. Hi mommy, hi grand mommy, why standing outside? எத்தே பாத்தீலா, என் புள்ள என்ன அழகா இங்கிலீஷ் பேசுறா பாத்தீலா?
ம் ஆமா மருமவள, அந்த லெட்டரை என் பேத்தி கிட்ட குடு, அவ படிச்சு சொல்லுவா.
அம்மா சுக்கி கண்ணு, பள்ளிக்கூடத்துல மாறு வேஷ போட்டி நல்லா முடிஞ்சுதம்மா. Yeah mom, it's completely over now. என் புள்ளா நீதானா கண்ணே ஃபர்ஸ்ட் பிரைஸ்? அது அது வந்து அடுத்ததாக இந்த மாபெரும் மாறுவேட போட்டியில் கலந்து கொள்ள வருபவர் சுக்கி. யாய் சுக்கி, என்ன முழிச்சிட்டு இருக்கா? சீக்கிரமா பர்ஃபார்ம் பண்ண. Okay miss. Ah tingle tingle குட்டில் star, cow I wonder what you car, cup above the world so sky, kite a diamond in the sky.
என்ன மிஸ், என்ற பெர்ஃபார்மன்ஸ பார்த்து அசந்து போயிட்டீங்களா? நில்லுங்க, மறுபடியும் பெர்ஃபார்ம் பண்றேன். நான் ரிப்பீட் மோடு.
Dingle dingle குட்டி star, cow I wonder what you car, up above the world so sky, kite diamond in the sky.
என்ன மிஸ், நான் தானே ஃபர்ஸ்ட் பிரைஸ், சீக்கிரமா கப்ப கொடுங்க.
என்ன சொன்னா ஃபர்ஸ்ட் பிரைஸா? போயும் போயும், ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் பாட்டை கூட உனக்கு ஒழுங்கா பாட தெரியல, உனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கேக்குதா? ஹம், இதுலயும் நீ முட்டை மார்க் தான் போ.
மிஸ் மிஸ் அப்படி சொல்லாதீங்க மிஸ். மிஸ் மிஸ், எங்க அம்மா கிட்ட கஷ்டப்பட்டு இந்த கோட்டை அடம் பிடிச்சு வாங்கினேன் மிஸ். தயவு செஞ்சு சொம்பாச்ச கொடுங்க, நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்னு சொல்லி ஏமாத்திக்கிறேன்.
என்னது சொம்பா? யாய், இங்க என்ன நாட்டாம பஞ்சாயத்தா நடந்துட்டு இருக்குது, சொம்பு கேட்டுட்டு இருக்கா? Get out.
Miss miss, பொறிக்கா சட்டியாச்சும் கொடுங்க மிஸ்.
Get out.
அச்சச்சோ.
சுக்கி கண்ணே, சுக்கி கண்ணே, ஆச்சு. அம்மா சுக்கி கண்ணே, ஃபர்ஸ்ட் பிரைஸ் எங்க கண்ணே?
Mama, Pumari, you know, she crying, I gave prize, now she cappy.
ஹம், சரி, ஏதோ கேப்பி டேப்பிங்கா ஒன்னும் புரியலப்பா. ஹம், அம்மா சுக்கி கண்ணே, உங்க பாட்டிக்கு ஒரு கடுதாசி வந்திருக்கான், அதுல என்ன எழுதியிருக்குன்னு செத்த படிச்சு சொல்லுமா.
What? Kadodasi? Mom, speak in English, Mom. It's not Kadodasi, it's a postal letter.
அம்மா சுக்கி கண்ணே, அம்மைக்கு நீ பேசுற மாதிரி இங்கிலீஷ் பேச வரலையம்மா.
Oh, God, give me the letter, Mom. I will read it.
அம்மா சுக்கி கண்ணே, அதான் மாறு வேஷ போட்டியே முடிஞ்சிருச்சுல, பிறகு ஏம்மா இந்த வெட்டா வெயில இந்த கோட்டை போட்டுட்டு இருக்கா? கழட்டி போடு.
Okay, all right.
Okay mom, give that letter to me.
G O V E R N M E N T.
Government. O F off. I N D I A India.
Ah. Mm-hmm. S O O N soon. Y O U R S yours. T R U L Y truly. O F F I C E R officer. அம்மா மருமவளே, ஒரே ஒரு சீட்டை தானம்மா கொடுத்தேன், உன் புள்ள மூணு மணி நேரமா படிச்சிட்டு இருக்க.
கொஞ்சம் பொறுத்துக்கங்க அத்தை, அவ படிச்சு முடிச்சதும் என்ன விவரம்னு கேட்டு தெரிஞ்சுப்போம்.
ஏ ஆத்தே, இந்த வயசான காலத்திலேயே எப்படி உட்கார வச்சு பாடம் நடத்துறாளே.
T H A N K Y O U thank you. படிச்சு முடிச்சாச்சு. ஆண்டவா, ஒரு வழியா படிச்சு முடிச்சிட்டியா?
ஒரு வழியா படிச்சு முடிச்சிட்டாளா?
அம்மா சுக்கி கண்ணு, ஒரு வழியா அந்த லெட்டரை படிச்சு முடிச்சிட்டியாம்மா? Yeah mom, I read it completely. ஆ, இப்ப சொல்லு கண்ணு, அந்த லெட்டர்ல என்ன போட்டிருக்கு? <laughs> இந்த லெட்டர்லயா? G O V E R N M E N T government. அம்மாடி, மறுபடியும் முதல்ல இருந்தா. O F off T A M I L Tamil N A D U Nadu. ஏய் நிறுத்துட்டி. What mom? ஏய், மூணு மணி நேரமா அந்த லெட்டரை படிச்சால அந்த லெட்டர்ல என்ன போட்டிருக்குன்னு சொல்லு.
ஓ அதுவா, D I S T R I C T district.
ஏய் இங்க பாரு, என் பொறுமைய சுவாதிக்காத, ஒழுங்கா அந்த லெட்டர்ல என்ன எழுதிருக்குங்கிறத சொல்லு.
அதுதான்மா சொல்றேன், O R T E R order.
ஏய் உன்னை ஏபிசிடி வாசிக்க சொல்லல, அங்க என்ன எழுதிருக்குங்கிறத சொல்லு.
அததாம்மா படிச்சிட்டு இருக்கேன்.
F R O M from.
அம்மா மருமவளே, இவ படிச்சு முடிச்சதும் என்ன தூக்கிட்டு போய் ஹாஸ்பிடல்ல பெட்ல போட்டுருமா.
T O to B O A R D board. எப்பா, நாம அந்த ஹோட்டல்ல சாப்பிட்ட பரோட்டா நல்லா இருந்துச்சுலா?
ம், ஆமா மக்கா, நல்லா இருந்துச்சு.
I S T O P stop.
இந்நேரத்துல யாரு S T O P stop விளையாண்டுட்டு இருக்கா?
R E S I D E N T resident.
ம், இவிய ஏன் புல்டோசர் யாருன மாதிரி படுத்து கிடக்காவ?
பாட்டி, ஏம்மா ஏன் வீட்டு முன்ன இப்படி படுத்து கிடக்கிய?
அது வாட்டி உன் தங்கச்சிய ஒரு லெட்டரை படிக்க சொன்ன, அவ அத மூணு மணி நேரமா படிச்சிட்டு இருக்கா, அத படுத்துக்கிட்டே கேட்டுட்டு இருக்கோம். வாடி வள்ளி, நீ வந்து உட்காரு, நான் படிச்சு காட்டுறேன்.
எட்டிய குருவி கூடுமண்ட, அந்த லெட்டரை கொண்டா முதல்ல. We are going to transfer Rani Ammal to Kannadipuram. பாட்டி, உங்களை வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காவ.
ஐ நெசமாவா?
அம்மா வள்ளிக்கண்ணே, காலையில இருந்து காத்து கிடந்ததுக்கு ஒரு நல்ல செய்தியா சொல்லியிருக்காம்மா. ஏமா பாட்டி தானம்மா டிரான்ஸ்பர் பண்ணிருக்காவ, நீங்க ஏமா சந்தோஷப்படுறீங்க?
ஆ, வேற எதுக்கு, மாமியாக்காரி வேற ஊருக்கு ஓடிட்டான்னு சந்தோஷத்துல குதிச்சிட்டு இருப்பான்.
ஏம்மா ஏம்மா இந்த வயசான காலத்துல இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க?
எடே முனியாண்டி, நான் ஓடி ஆடி வேலை செய்யறதே உங்களுக்காக தான்டா. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த வேலைக்கே சேர்ந்தேன்.
அம்மா.
<laughs> நீங்க ஒண்ணும் ஃபீல் பண்ணாதீங்க பாட்டி, வாங்க நாம எல்லாரும் ஃபேமிலியா கண்ணாடிபுரத்துக்கு போவோம். ஏய், உங்க பாட்டி என்ன பிளாக் தண்டர் காடி போறாவ, சேர்ந்து போலான்னு சொல்றா. திருடனை பிடிக்கிறதுக்கெல்லாம் ஃபேமிலியோட போக கூடாது. கொஞ்சம் அப்பா முகத்தை பாருங்கம்மா, எப்படி வாடி போயிருச்சு. ஆ, விட்டா இந்த மனுஷன் சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிருவாவ. சரி விடுங்க, எல்லாரும் நாமள சேர்ந்து அந்த ஊருக்கு போவோம். ஐயா ஃபேமிலியா போறோம், ஃபேமிலியா போறோம், ஃபேமிலியா போறோம். Jolly jolly jolly.